ஆதித்யன் சார் மாதவரம் தபால்பட்டியிலேருந்து மேனுவல் காரில் பயிற்சி எடுக்கிறாங்க. வயசு 52. எவ்வளோ சூப்பராக மூணாவது நாளில் சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் ஓட்டுறாருன்னு பாருங்கள். மொதல் நாள் பேசிக் சொல்லி கொடுத்தோம், அன்றைக்கும் நல்லா புரிஞ்சுது அவருக்கு. ரெண்டாவது நாள் ஹைவே கொண்டு போனோம், அன்றைக்கும் சூப்பராக கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஓட்டினார். இன்றைக்கி மூணாவது நாள் வந்து ஃப்ளை ஓவர் ட்ரைனிங். முடித்ததுக்கப்புறம் நம்ம சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் அவர் ஓட்ட வச்சிட்ருக்கோம். இப்போவே பாருங்கள், ஹெவி டிராஃபிக்லேயே ஓட்டிகிட்டு இருக்காங்க. மொதல் நாள் பேசிக் சொல்லி கொடுக்கும்போது நிறைய பதட்டத்தோடு இருந்தார். ரெண்டாவது நாள் ஹைவே போன உடனே பதட்டம் மொத்தமும் குறைஞ்சி போச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ஹைவேல ட்ரைனிங் கொடுப்போம். அப்போ பதட்டம் குறைஞ்சி டிரைவிங் புரிய ஆரம்பிச்சிடும். இப்போ மூணாவது நாள் சூப்பராக ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னும் நாலாவது நாள், அஞ்சாவது நாள், ஆறாவது நாள், ஏழாவது நாள் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வேறு லெவலாக ஓட்டுவார். Sai Fresh Personal Car Trainers-க்கு கால் பண்ணுங்கள். 7 நாள் பயிற்சி, 20 மணி நேரம் ட்ரைனிங். உங்கள் காரில் பயிற்சி, உங்கள் வீட்டிலேருந்து பயிற்சி. பயிற்சி எப்போவுமே பார்த்தீங்கன்னா கார் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறோம், கார் இல்லாதவங்களுக்கு பயிற்சி கொடுக்கல. மாதவரம் தபால் பெட்டியில் ஆரம்பித்த பயிற்சி நேராக பெரம்பூர் ரெட்டை ஏரிக்கு வந்தோம். அதுக்கப்புறம் பாடி, அண்ணா நகர், திருமங்கலம், கோயம்பேடு, வடபழனி, அசோக் நகர் வரைக்கும் போயிட்டு யூட்டர்ன் பண்ணி வந்திருக்கோம். ஸோ எவ்வளோ அழகாக ஓட்டிக்கிட்டு இருக்கார் பாருங்கள். நீங்களும் ஓட்டலாம் வாங்க. நன்றி.